வணக்கம் உறவுகளே. இந்த க காணொலியில் நம்ம சொல் என்பதன் வேறு பதங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து நம்ம பொதுவாகவே சொல்ங்கிற வா- சொன்னான் அப்படிங்கிறத சொன்னான், சொன்னார், சொன்னாள் அப்படின்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தையை எல்லா இடத்துலையுமே நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கு பதிலாக நமக்கு தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துல நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினோம்னா அதனுடைய இடம் மாறும், அதனுடைய அர்த்தம் மாறும். நம்ம முக்கியமாக கட்டுரை இல்லை ஒரு வார்த்தை வாக்கியங்கள் எழுதுகிறப்போ நமக்கு வந்து எளிமையாக இருக்கும், இல்லை அது படிக்கிறவங்களுக்கும் ஒரு புதுமையாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே செப்புதல், மொழிதல், பறைதல், கழறுதல், இயம்புதல், விளம்புதல், பகர்தல், சாற்றுதல், உரைத்தல், இந்த ஒன்பது வார்த்தைகள் இருக்குது தமிழில். இந்த சொல் அப்படிங்கிற ஒரே அர்த்தத்தில் ஒன்பது வார்த்தைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செப்புதல் அப்படிங்கிறது வந்து கேள்விக்கு பதில் அளிப்பு அளிப்பது தான் வந்து செப்புதல். மொழிதல் அப்படின்னா தெளிவாக சொல்வது. நம்ம சொல்கிற பதில் வந்து தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறது தான் மொழிதல். பறைதல் அப்படிங்கிறது வந்து தகவல் தெரிவித்தல். அதாவது நம்முடைய மன்னர்கள் காலத்தில் வந்து ஒரு செய்தியை சொல்கிறத வந்து பறையடித்து தகவல் சொல்லுவாங்க, சத்தமாக சொல்கிறது, அதுதான் தகவல் தெரிவித்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா கழறுதல். கழறுதல் அப்படின்னா கடிந்து சொல்வது. அதாவது வந்து இப்போ நம்ம ஆசிரியர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு இந்த வீட்டு பாடம் கண்டிப்பாக முடிச்சு நாளைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு கோபமாக சொல்லுவாங்கல்ல, அதுதான் கடிந்து கடினமாக சொல்கிறது. இயம்புதல்னா இனிமையாக சொல்வது. அதாவது வந்து பேசுகிறப்ப மகிழ்ச்சியாக ஒரு செய்தியை நம்மகிட்ட சொல்கிறது, அது இனிமையாக சொல்வது. விளம்புதல் பலர் முன்னிலையில் சொல்வது. ஒரு செய்தியை வந்து பலருக்கும் கேட்கும்படி சத்தமாக பலர் முன்னிலை சொல்றது, பலருக்கு முன்னிலையில் நம்ம செய்தி சொல்றது. பகர்தல் அப்படிங்கிறது என்ன கேட்டீங்கன்னா உண்மையை சொல்றது, நமக்கு தெரிந்த உண்மையை மறைக்காமல் சொல்வது பகர்தல். சாற்றுதல் அப்படின்னு இப்போ கேட்டிங்கன்னா உறக்கச் சொல்வது. நீங்கள் சில வார்த்தைகளை வந்து நம்ம பழைய புத்தகங்கள்ல சொ- பழைய புத்தகங்கள்ல புத்தகங்களை பொதுவாக சொல்லியிருப்பாங்க, பறை சாற்றினான், பறை சாற்றினார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பறைனா என்ன பார்க்குறோம், தகவல் தெரிவித்தல். இங்கே சாற்றுதல்னா உறக்கச் சொல்வது. அவங்க வந்து சத்தமாக சொல்ல வந்த செய்தியை சொல்கிறாங்க, அதுதான் சாற்றுதல். உரைத்தல் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா நடந்ததை சொல்வது. அதாவது நடந்ததை, தனக்கு தெரிந்ததை, நடந்ததை அப்படியே சொல்வது பேர் உ- உரைத்தல். நீங்கள் கட்டுரை இல்லை வார்த்தை வாக்கியங்கள் எழுதும் பொழுது இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி எழுதினா உங்களுக்கான கூடுதல் மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முக்கியமாக நீங்கள் புது புது வார்த்தைகளை நீங்கள் எழுத முயற்சி பண்ணலாம். எல்லா இடத்துலையும் சொல், சொன்னான், சொன்னாள், சொன்னார், சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி. அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம்.